ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வந்துட்டு அரியலூரில் இருக்கோம். நம்ம ஏற்றுற லோடு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் திருவாரூருக்கு முன்னாடியே ஒரு எட்டு கிலோமீட்டர் போகணும். மொத்தம் வந்து இரநூறு மூட்டை. ஸோ இது வந்து முப்பது கிலோ மூட்டை, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும் ஒரு மூட்டையும் வெயிட்டு. ஸோ மொத்தம் வந்து நம்ம இன்னொரு வண்டியும் வருது. ஸோ ரெண்டு வண்டி, நம்ம வண்டி தான் அதுவும். ரெண்டு வண்டியில் வந்துட்டு நம்ம ஏற்ற போகிறோம். மொத்தமாக இந்த மூட்டை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி மூட்டை. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னாவே ரொம்பவும் ஒரு வண்டியில் ஏற்ற முடியாது. ஏன்னா இது கண்டிப்பாக ஏழு டன் வரும். ஸோ நம்ம அஞ்சு டன் வரையும் ஏற்றலாம், அதுக்கு பிறகு ஏற்ற முடியாதுங்கிறதுனால ரெண்டு வண்டி சொல்லியாச்சு. இதில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கல் கிடையாது, சுண்ணாம்பு பவுட்ரு. இதுதான் வந்து சுண்ணாம்பு இதில் நம்மளோட பேக்கில் இருக்கிறது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ நைஸாக இருக்குன்ட்டு. நம்ம செல்லக்குட்டியில் வந்து லோடு ஏறிட்டுருக்கு.
மூத்திரம் கூட பேய விட மாட்டாரு இப்போ.
இவங்க தான் வந்து நமக்கு லோடு பண்ணுறவங்க எப்போவுமே ரெகுலராக. ஸோ நமக்கு இதுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது.
என்னதான் இருக்கு
ஸோ நமக்கு இந்த லோடு தான் எப்போவுமே ரெகுலராக நம்ம ஓட்டுறது உங்களுக்கே தெரியும். நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஏற்றுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சுண்ணாம்பு கல். பட் இந்த டைம் அதே ஏற்றலை. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காரைக்குடி போகிறது. இது இங்கே தான் நம்ம திருவாரூர் தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுண்ணாம்பு தயாரிக்கிற காலவா. இதை நான் போன டைமே காமிக்கணும்னு நினச்சேன், பட் காமிக்கல. இதுதான் நம்ம சுண்ணாம்பு காலவா. இதுக்குள்ளே தான் வந்து சுண்ணாம்பு ரெடி பண்ணுறாங்க. இந்த கிளன் தான் இது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மூணு நாலு டிப்பர் வந்துட்டு மண்ணோட கெப்பாசிட்டி இது பிடிக்கும். கண்டிப்பாக வந்து நாலு டிப்பர் மண் பிடிக்கும். இது உங்களுக்கே தெரியும். அந்த இந்த வெண்டிலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நாலு பக்கமும் கொட்டும் பொழுது கரெக்டாக பிடிச்சிரும். நாலு டிப்பர் கொண்டு போயிடும். நாலு பக்கமும் கொட்ட மாட்டாங்க. இதுதான் இதோட ரேம்ப்பு. ஸோ இங்கேருந்து தான் அந்த லாரியை ஏற்றி கொண்டு வந்து நிப்பாட்டி கொட்டுவாங்க. கொட்டும் பொழுதே நிறைய விட்டுருவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வெண்டிலேட்ரு. மொத்தம் வெண்டிலேஷன் பார்த்திங்கன்னா ஒன்று அங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கும், இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கும். அப்புறம் கிராஸில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த வெண்டிலேஷனுக்காக வச்சுருக்காங்க. இந்த வெண்டிலேஷனுக்குன்னு வந்து ஒரு ப்ளோவர் ஒன்று வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெண்டிலேஷன் ப்ளோவர் பார்த்திங்கன்னா அது இங்கே இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலில் ஓடல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டீசல் இன்ஜின். இது முன்னாடியெல்லாம் வந்து தண்ணி இறைப்பாங்க, அந்த இன்ஜின் இது. இந்த இன்ஜின்லேருந்து இதுக்கு வந்து பெல்ட் வந்துட்டு பெல்ட் டிரைவில் போட்டு இந்த ப்ளோவர் ரொட்டேட் ஆகி அதில் இருக்கிற காற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டிலேஷன் ஹோலில் வந்துட்டு உள்ள நுழையுது. ஸோ இது சுற்றி வருது, பார்த்திங்கனாவே தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரவுண்டில் வரும். அப்புறம் இதுலேயும் வருது. ஸோ வந்துட்டு இது வந்து கீழேருந்து அனலை வந்து மேலே உண்டு பண்ணுது. இது கீழே யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த நிலக்கரி, அந்த தேங்காய் மட்டை, இந்த வைக்கோல், இதை வந்து இதில் ஃபில் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட சுண்ணாம்பு மண் இருக்குது பார்த்திங்களா, அரியலூர் மண், இதோ அங்கே தெரியுது பாருங்கள். அந்த மண்ணை கொண்டு வந்து இதில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு டிப்பர் மண் பிடிக்கும். நாலு டிப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிப்பரில் வந்து பிடிக்கும். பிடிச்சிட்டு இது வந்து ஹீட்டாக ஹீட்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கண்டிஷனுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு நாள் இது வந்து உள்ளே இந்த வேக்காட்டில் இருக்கும். நாலு நாள் கழித்து எடுக்கும்பொழுது இந்த கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிரேட் பிரிப்பாங்க. அது எப்படின்னா அங்கே இருக்குது பாருங்கள் சல்லடை. அந்த சல்லடையில் வந்துட்டு இதை வந்து நம்ம போடும்பொழுது அது வந்து அதுக்கேற்ற மாதிரி பவுட்ரு ஏதோ ஒதுங்கிருச்சு பார்த்தீங்களா, பவுட்ரு ஒதுங்கிருச்சு. அதே மாதிரி இதோ இந்த கிளிஞ்சல் கல்லும் வந்துட்டு ஒதுங்கிருச்சு. இது வந்து இன்னும் வந்து எதுவுமே கிரேடு பிரிக்கலை. இப்படியும் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைனா இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு மட்டும் இந்தாண்ட இருக்குது பாருங்கள், இது வந்து பவுடராக பிரிச்சுட்டாங்க. ஸோ அப்படியும் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணாலுமே சுண்ணாம்பு தான் ஆக போகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃபார்மாலிட்டி. இதுதான் வந்துட்டு ஏற்றுறோம். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இது வீடு கட்டும் பொழுது ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து நமக்கு பாதிக்கு பாதி வரும். பத்து லட்ச ரூபா வீடு செலவாகுதுன்னா நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சரை லட்சம் தான் செலவாகும். என்ன காரணம்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து சிமெண்ட் தேவை கிடையாது, மணல் தேவை கிடையாது, ஜல்லி தேவை கிடையாது. இதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம், இந்த வேலை செய்ய தெரிஞ்ச ஒரு கொத்தனார். அவர் தெரிஞ்சாருன்னா நம்ம வந்து அருமையான ஒரு வீடு கட்டிடலாம். இதுக்கு இதுக்கு தேவை வந்து தண்ணி, இந்த சுண்ணாம்பு, இது ரெண்டு மட்டும்தான். வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. செங்கல்ல வேணாலும் கட்டிக்கலாம், இன்டர்லாக்கிங் கல்லில் கட்டிக்கலாம், இந்த கேரளா கல்லுன்றோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கல்லுலையும் கட்டிக்கலாம். ஸோ எதில் கட்டினாலுமே ஃப்ரெண்ட்ஸ் இது வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் வந்து இதுக்கு பில்லர் போட தேவை கிடையாது, கம்பி தேவை கிடையாது, ஜல்லி தேவை கிடையாது, எதுவுமே தேவை கிடையாது. இதெல்லாம் நமக்கு வந்துட்டு நிறையவே நமக்கு வந்து செலவு மிச்சம். ஸோ இதுக்கு வந்து ஆள் கூலி மட்டும்தான். அவங்க வந்து நல்லா வேலை செய்ய தெரிஞ்சவங்களாக இருக்கும். நான் வந்து காரைக்குடி போனேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட காரைக்குடியில் பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கடி லோடு இறக்க போவோம். காரைக்குடியில் அந்த வீடு பார்த்திங்கன்னா மூணு ஃப்ளோர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பில்லர் கூட கிடையாது.
மூணு ஃப்ளோர் கட்டிட்டாங்க, ஒன்றுமே ஆகாது. அவங்க கட்டியிருக்கிற கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இந்த கேரளா கல்லுன்னு பார்த்தீங்களா, லேட்ரைட், அந்த கல்லில் வந்து சுண்ணாம்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடு. இந்த சுண்ணாம்பு என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நாள் வந்து தண்ணியில் வந்து ஊற வைப்பாங்க. தண்ணியில் வந்து அதை ஊற வைக்கும் பொழுது ஃப்ரெண்ட்ஸ் அது எப்படி இருக்கும்னா, ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த சுண்ணாம்பு கல் நம்ம ஏற்றிட்டு போவோம் பார்த்தீங்களா காரைக்குடிக்கு, அந்த கல் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது. இதை வந்து நம்ம கையில் வச்சு தண்ணி கிண்ணி ஊற்றிட்டோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையே வந்துட்டு எரிஞ்சு போயிடும். ஐ மீன் வந்து கொப்பளிச்சிரும், அந்தளவுக்கு ஹீட்டாகும் அது. இப்போ பாருங்கள், நான் அதில் வந்து தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்துட்டு நம்மளோட நம்ம எடுத்துகிட்டு வந்த சுண்ணாம்பு அங்கேருந்து மேலே தண்ணியை ஊற்றுவோம் பாருங்கள். அதுலேருந்து ஆவியே பறக்கும், அவ்வளோ ஹீட்டாகும் அது. அது இன்னும் வேகலை சரியாக அந்த கல். ஆனால் அதுக்கு எதில் கை வச்சாலுமே சுடும் நமக்கு. ஒரு டூ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து திரும்ப வந்து அவ்வளோ வெயிட்டாக ஆகிடும் அந்த சுண்ணாம்பு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த கலராக இருக்கும். பட் இது நம்ம நசுக்கணுன்னா பால் மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதை தண்ணி பட்ட பிறகு இது நல்லா வெந்துருச்சு, தெரியுதுங்களா? அவ்வளோ ஒயிட்டாகிடும் இது. அதனால் இப்போ கை வச்சா சுடும், சுடுது, இன்னும் ஊறல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் ஊற வச்சு ஒரு மூணு நாள் ஊற வச்சு இதை வந்து அதுவே வந்து ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும். ஸோ வந்து நம்ம அதை வந்து திரும்ப எடுத்து அப்படியே அதில் இருக்கிற தண்ணியை கீழே ஊற்றி விட்டு அதை நம்ம வந்து திரும்ப அப்படியே கல்லில் வச்சு வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். வேறு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. ஒவ்வொரு கல்லையும் வந்து சிமெண்ட் எப்படி கலவை வைப்போமோ அதே மாதிரி வச்சு கட்டிக்க வேண்டியது தான். எந்த ஒரு வேலையும் கிடையாது, எந்த ஒரு செலவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃபார்மாலிட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஏற்றி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட இன்னொரு வண்டி வந்ததும் நம்ம எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். போயிட்டு திருவாரூரில் இறக்கிட்டு நல்லா சாப்பிட்டு வர வேண்டியதான் ஈவினிங். வேறு வழி இல்லை, நமக்கு வேறு எந்த ஒரு லோடும் கிடையாது. நானும் வந்துட்டு லோடு ஏற்றலான்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு வெயிட் பண்ணுறேன், லைனுக்கு வரலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். பட் ஆனால் விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து லோடு எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை. நமக்கு லோக்கல்லையே
அந்த வண்டியை கூட வச்சுக்கிட்டுமா?
நமக்கு லோக்கலில் வந்துட்டு எதுவுமே வேலைக்கு ஆகாது. அதனால் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கேயே ஓட்டிக்க வேண்டியதான். லைனுக்கு வரணும், பட் எப்போ வருதுன்றது தான் ஒன்றும் புரியல. தயவு செஞ்சு இந்த புதுசாக வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் தயவு செஞ்சு வண்டியெலாம் எடுக்காதீங்க. இல்லை எங்களுக்காக சொல்லலை, ஒன்றும் யூஸ் கிடையாது. நானே வண்டியெல்லாம் கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். கொடுத்துட்டு வேறு ஏதாவது தான் பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.